கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி உங்களுக்காக. இன்று லூக்கா நற்செய்தி 9ஆம் அதிகாரம் 43 முதல் 45 வரை உள்ள இறை வார்த்தைகளிலே மெசியா என்றால் யார் என்று விளக்குகிறார். ஆண்டவரே கிறிஸ்து அந்த காலத்தில் வல்ல செயல்களையும் அற்புதங்களையும் குணமளித்தலையும் செய்வதை பார்த்து அந்த மக்கள் வியந்து பார்த்தனர் என்று இறை வார்த்தை கூறுகிறது. வியந்து பார்த்தனர். ஏன் இந்த வியப்பு? அவர்கள் அவரது அற்புதங்களையும் அதிசயங்களையும் பார்த்து இது எப்படி நடக்கும், யார் இவர் என்று ஆ என்று வாய் பிளந்து வியந்து நின்றார்கள். ஆனால் இந்த அற்புதத்தை செய்கின்ற அற்புதர் யார் என்று அறிந்து கொள்ள அவர்கள் முயலவில்லை. காரணம், இந்த அற்புதத்திலேயே நின்று விட்டார்கள். இந்த உலக பிரகாரமான குணமளித்தல், வல்ல செயல்களை கண்டு, இலவசமாக உணவு உண்பது, இவற்றை கண்டு இதுதான் பெரிது, இதுதான் நாம் தேடியது என்று அங்கேயே ஒரு தேக்க நிலையில் நின்று விட்டார்கள். அதையும் கடந்து அற்புதர் யார், எதற்காக இவர் இதெல்லாம் செய்கிறார் என்பது அந்த உண்மையை அறிய அவர்கள் புத்தி மழுங்கி போய்விட்டது. இன்றும் கூட நாம் தியானங்களுக்கு செல்வதோ, புனித ஆலயங்களுக்கு செல்வதோ, புனித யாத்திரைகள் செல்வதோ எல்லாம் எதுக்கு தெரியுமா? அற்புதரை அறிந்து கொள்ளவா? அற்புதங்களை தேடி. என் கடன் பிரச்சனை தீரணும், என் சுகம் கிடைக்கணும், திருமண தடை நீங்கணும், குழந்தை வரம் கிடைக்கணும், குடும்ப சமாதானம் வேணும் என்று உலக பிரகாரமான காரியங்களை முன்னிறுத்தி நாம் ஆலயங்களையும் புனிதர்களையும் தியானங்களையும் தேடுகிறோம், பங்கு கொள்கிறோம். அதனால்தான் அற்புதரை காண முடியாமல், இயேசுவை இன்னும் அறிந்து கொள்ள முடியாமல் தயங்கி நிற்கின்றோம். இங்கு அற்புதம் இல்லையா, அடுத்த சபை, அங்கு அற்புதம் இல்லையா, அடுத்த சபை இன்று சபைகளாக மாறிக்கொண்டிருக்கிறோமே தவிர நாம் இன்னும் மாறவில்லை. மாற வேண்டியது சபை அல்ல, நான், எனது சிந்தனை, எனது நம்பிக்கை. அன்பானவர்களே, நாம் எப்பொழுது அற்புதங்களை தேடி ஓடுகிறோமோ அது ஆண்டவரை தேடுகின்ற நம்பிக்கையும் ஆண்டவரை தேடுகின்ற அந்த வாஞ்சையும் அங்கேயே நின்றுவிடும். ஆனால் கிறிஸ்து என்ன சொல்கிறார் பாருங்க. அவர்கள் வியப்படைந்து நின்றதை பார்த்து, இவர்கள் என்னை என்னவாக பார்க்கிறார்கள்? அரசாளப் போகிறவன், மணிமுடி சூடப் போகிறவன், இவர்களுக்காக எதிரிகளை பந்தாடுகிறவன் என்று நினைக்கிறார்களோ என்று எண்ணி மெசியா மனிதர்களின் கையில் ஒப்புவிக்கப்பட வேண்டும், அவர் துன்புற்று இறக்க வேண்டும் என்று மெசியா என்பதன் பொருளை விளக்குகின்றார். அன்பானவர்களே, மெசியா என்றால் மணிமுடி சூடுபவர் அல்ல, முள்முடி சூடுகிறவர். மெசியா என்றால் செங்கோல் ஏந்தி ஆட்சி செய்பவர் அல்ல, சிலுவை ஏந்தி மீட்பை அளித்தவர். மெசியா என்றால் உலக அரசை ஆள்வதற்கல்ல, உள்ளத்தின் ஆன்மாக்களை ஆள்பவர், அவர்தான் மெசியா. இன்று நாம் கிறிஸ்து அவராக வாழ்கின்றோமா, அதுதான் கிறிஸ்தவராக வாழ்கின்றோமா என்றால் யோசிக்க வேண்டிய காரியம். காரணம், அற்புதங்களை நாடிதான் இன்றைய கிறிஸ்தவம் இருக்கிறது. அற்புதங்களை மையமாக வைத்துதான் சபைகள் இயங்குகின்றன. அற்புதங்களை மையமாக வைத்துதான் ஊழியர்கள் தங்கள் ஊழியங்களை செய்கின்றார்கள். காரணம், அதில்தான் பேரும் புகழும் பணமும் அந்தஸ்தும். ஆனால் உண்மையான மெசியாவின் சீடர்கள், சீடத்திகள் இழப்பவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்து நமக்காக கடவுள் தன்மையை இழந்தார், உயிரை இழந்தார், எல்லாவற்றையும் இழந்தார், இழந்து நம்மை மீட்டார். நாம் ஆண்டவருக்காக எதை இழந்திருக்கிறோம்? அதை இழக்க எப்போ துணிவு வரும் என்றால், மெசியா என்பதின் உண்மையான பொருள் என்பதை அறிந்து கொண்டால் நாம் நம்மை இழக்க முன் வருவோம். எல்லாவற்றையும் இழக்கணும். கிறிஸ்துவுக்காக நான் எதை இழந்திருக்கிறேன்? நான் இந்த அகந்தை, அதிகாரம், அந்தஸ்து, கோபம் இவற்றையெல்லாம் இழந்திருக்கிறேனா? இவற்றையெல்லாம் இழக்காமலேயே ஆண்டவரே எனக்கு ஆசிரியை தாரும், அற்புதங்களை நடத்தும் என்று அற்புதங்களை நாடி ஓடுகிறோம், அற்புதரை விட்டு விடுகிறோம். எனவே இன்று நாம் ஆண்டவரிடம் ஜெபிப்போம். அப்பா, அற்புதர் இயேசு எங்களுக்கு வேண்டும். அற்புதங்கள் தானாக எங்கள் குடும்பங்களில் நிகழும். நாங்கள் அற்புதங்களையும் வல்ல செயல்களையும் நாடி ஓடுகிறோமே தவிர அதற்கு பின்னால் இருக்கின்ற மெஸ்ஸியா யார், அவர் எதற்காக வந்தார் என்பதன் பொருளை, உண்மையை இன்னும் அறிந்து கொள்ளவில்லை. எனவே ஜெபிப்போமா? எங்கள் நல்ல தகப்பனே, அன்பு திருக்குமாரன் இயேசு வழியாக எங்களுக்காக அவரை பலியிலே, சிலுவையிலே பலியாக்கி பாடுபட வைத்து கொன்றீரே, அவர்தான் உண்மையான மெஸ்ஸியா என்று உணர்ந்து கொள்ள எங்களுக்கு நீர் தந்த அந்த மேலான தியாக பலிக்காக நன்றி செலுத்துகிறோம். நாங்களும் அன்பர் இயேசுவின் பாத படிகளை பின்பற்றி நடந்து அந்த மெஸ்ஸியாவின் சீடர்களாக, சீடத்துகளாக எங்கள் சிலுவைகளை சுமக்க, அந்த கல்வாரி உச்சியிலே மீட்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள, வேதனையின் பிள்ளைகளாக, பாடுகளின் பிள்ளைகளாக, இயேசுவின் சீடர்களாக எங்கள் வாழ்வை நாங்கள் ஆண்டோடு கரத்தில் ஒப்புவித்து வாழ தூய ஆவியின் துணையோடு அன்னை மரியாளின் வழியாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, கிறிஸ்தவம் என்பது மதமல்ல, கிறிஸ்துவை தவமாக வாழ்வது.
கிறிஸ்தவன் என்பவன் மனிதன் அல்ல, கிறிஸ்து அவனாக வாழ்பவன். எனவே கிறிஸ்தவராக கிறிஸ்தவத்தை கிறிஸ்துவின் வழியிலே வாழ்வோம். இந்த நாளும் இனிய நாளாகட்டும். ஆமென்.